PMK நிறுவனர் ராமதாஸ், தலைவர் anbumani ஆகியோர் நீதிமன்றத்திற்கு ஒரே நேரத்தில் வர வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கூறிய நிலையில் ராமதாஸ் வர முடியாது என மறுத்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் anbumani இடையே மோதல் போக்கு தீவிரமாக நீட்டித்து வரும் நிலையில் பாமகவின் தலைமை அலுவலகம் என்று anbumani அலுவலகத்தின் முகவரியை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. இது ராமதாஸ் தரப்பை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய நிலையில் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வரும் பதினேழாம் தேதி நடைபெறும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்திருந்தார். இதற்கு போட்டியாக வரும் ஒன்பதாம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடைபெறுவதாக anbumani தரப்பில் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பாமக பொதுக்குழுவை anbumani கூட்டுவதற்கு எதிராக பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பு வழக்கு தொடர்ந்தது. இதில் தன்னை தானே தலைவர் என சொல்லிக்கொண்டு anbumani செயல்படுவதாகவும் மாமல்லபுரத்தில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடக்கும் பாமகவின் பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இன்று மாலை ராமதாஸ் மற்றும் anbumani ஆகியோர் நீதிமன்றத்தில் உள்ள தனது அறைக்கு வர வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ராமதாஸ் தரப்பு வழக்கறிஞர் கோபு கூறுகையில்,
மருத்துவர் ஐயா அவர்களின் ஆலோசனையின் பேரில் நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருந்தோம். அது இன்று மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் நீதியரசர் அவர்கள் சமூக நலன் மீது மிகுந்த அக்கறை கொண்டதை வெளிப்படுத்தும் விதமாக கட்சி மீதும் மருத்துவர் ஐயா மற்றும் சின்னையா அவர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக இந்த பிரச்சனையை முடிப்பதற்கு நான் ஆயத்தமாக உள்ளேன். இருவரும் அதனால் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் என்னுடைய சேம்பருக்கு வர வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ஆனால் தற்போது உடல்நிலையை சுட்டிக்காட்டி உயர்நீதிமன்றத்திற்கு வர இயலாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் நீதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளார். இது தந்தை மகனிடையே மோதல் போக்கு நீட்டித்து வருவதை காட்டுகிறது.